நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி ஒன்பது. பன்முறை கண்டிக்கப்பட்டும் ஒருவர் பிடிவாதமுள்ளவராகவே இருந்தால் அவர் ஒரு நாள் திடீரென அழிவார், மீண்டும் தலை தூக்க மாட்டார். நேர்மையாளர் பெருகினால் குடிமக்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். பொல்லார் ஆட்சி செலுத்தினால் அவர்கள் புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். ஞானத்தை விரும்புபவர் தம் தந்தையை மகிழ்விப்பார். விலைமகளின் உறவை விரும்புகிறவர் தம் சொத்தை அழித்து விடுவார். நியாயம் வழங்குவதில் அரசர் அக்கறை காட்டினால் நாடு செழிக்கும். அவர் வரி சுமத்துவதில் அக்கறை காட்டினால் நாடு பாழாய் போகும். தமக்கு அடுத்திருப்போரை அவர்கள் எதிரிலேயே அளவு மீறி புகழ்கிறவர் அவரை கண்ணியில் சிக்க வைக்கிறார். தீயோர் தம் பாவம் என்னும் கண்ணியில் சிக்கிக் கொள்வர். நேர்மையாளரோ மகிழ்ந்து களிகூர்வர். ஏழையரின் உரிமைகளை காப்பதில் நேர்மையாளர் அக்கறை கொள்வர். இவ்வாறு அக்கறை கொள்வது பொல்லாருக்கு புரியாது. வன்முறையாளர் ஊரையே கொளுத்து விடுவர். ஞானமுள்ளவரோ மக்களின் சினத்தை தணிப்பர். போக்கிரியின் மீது ஞானமுள்ளவர் வழக்கு தொடுப்பாராயின் அப்போக்கிரி சீறுவான், இகழ்ச்சியோடு சிரிப்பான், எதற்கும் ஒத்துவர மாட்டான். தீங்கறியாதவரை கொலைகாரர் பகைப்பர். நேர்மையாளரோ அவருடைய உயிரை காக்க முயல்வர். அறிவில்லாதவர் தம் சினத்தை அடக்க மாட்டார். ஞானமுள்ளவரோ பொறுமையோடு இருப்பதால் அவருடைய சினம் ஆறும். ஆட்சி செலுத்துகிறவர் பொய்யான செய்திகளுக்கு செவிகொடுப்பாராயின் அவருடைய ஊழியரெல்லாரும் தீயவராவர். ஏழைக்கும் அவரை ஒடுக்குவோருக்கும் பொதுவானது ஒன்று உண்டு. இருவருடைய கண்களுக்கும் ஒளி வழங்குபவர் ஆண்டவரே. திக்கற்றவர்களின் வழக்கில் அரசர் நியாயமான தீர்ப்பு வழங்குவாராயின் அவரது ஆட்சி பல்லாண்டு நீடித்திருக்கும். பிரம்பும் கண்டித்து திருத்துதலும் ஞானத்தை புகட்டும். தம் விருப்பம் போல் நடக்கவிடப்பட்ட பிள்ளைகள் தாய்க்கு வெட்கக்கேட்டை வருவிப்பார்கள். பொல்லாரின் ஆட்சி தீவினையை பெருக்கும். அவர்களது வீழ்ச்சியை நேர்மையாளர் காண்பர். உன் பிள்ளைகளை தண்டித்து திருத்து, அவர்கள் உனக்கு ஆறுதலளிப்பார்கள், உன் மனதை மகிழ்விப்பார்கள்.
எங்கே இறை வழிபாடு இல்லையோ அங்கே குடிமக்கள் கட்டுக்கடங்காமல் திரிவார்கள். திருச்சட்டத்தின்படி நடப்போர் நற்பேறு பெற்று மகிழ்வர். வெறும் வார்த்தைகளினால் வேலைக்காரர் திருந்த மாட்டார். அவை அவருக்கு விளங்கினாலும் அவற்றை பொருட்படுத்த மாட்டார். பேச துடிதுடித்து கொண்டிருப்பவரை நீ பார்த்திருக்கிறாயா? அத்தகையோரை விட மூடர் திருந்துவதற்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. அடிமையை இளமை பருவ முதல் இலக்காரங்காட்டி வளர்த்தால் அவர் பிற்காலத்தில் நன்றி கெட்டவராவார். எளிதில் சினம் கொள்பவரால் சண்டை உண்டாகும். அவர் பல தீங்குகளுக்கு காரணமாவார். இருமாப்பு ஒருவரை தாழ்த்தும், தாழ்மை உள்ளம் ஒருவரை உயர்த்தும். திருடனுக்கு கூட்டாளியாயிருப்பவன் தன்னையே பகைத்து கொள்கிறான். சாபத்தை கேட்டாலும் அவன் உண்மையை சொல்ல மாட்டான். பிறர் என்ன சொல்வார்களோ என்று அஞ்சிக் கொண்டு நடப்போர் கண்ணியில் சிக்கிக் கொள்வர். ஆண்டவரை நம்புவோருக்கோ அடைக்கலம் கிடைக்கும். பலர் ஆட்சியாளரின் தயவை நாடுவதுண்டு. ஆனால் எந்த மனிதருக்கும் நியாயம் வழங்குபவர் ஆண்டவரன்றோ? நேர்மையற்றோரை நல்லார் அருவருப்பர், நேரிய வழி நடப்போரை பொல்லார் அருவருப்பர். நீதிமொழிகள் அதிகாரம் முப்பது. ஆகூரின் மொழிகள். மாசாவை சார்ந்த யாக்கோயின் மகன் ஆகூரின் மொழிகள். அவர் ஈத்தியேல், ஊக்கால் என்பவர்களுக்கு கூறிய வாக்கு. மனிதருள் மதிகேடன் நான், மனிதருக்குரிய அறிவாற்றல் எனக்கில்லை. ஞானத்தை நான் கற்றுணரவில்லை, கடவுளின் அறிவும் எனக்கில்லை. வானத்திற்கு ஏறி சென்று மீண்டவர் யார்? தம் கைப்பிடிக்குள் காற்றை ஒருங்கே கொணர்ந்தவர் யார்? கடல்களை மேலாடையில் அடக்கி வைத்தவர் யார்? மண்ணுலகின் எல்லைகளை குறித்தவர் யார்? அவருடைய பெயர் என்ன? அவருடைய மகனின் பெயர் என்ன? நீதான் எல்லாவற்றையும் அறிந்தவனாயிற்றே. கடவுளின் ஒவ்வொரு வாக்கும் பரிசோதிக்கப்பட்டு நம்பத்தக்கதாய் விளங்குகிறது. தம்மை அடைக்கலமாய் கொண்டோருக்கு அவர் கேடயமாய் இருக்கிறார். அவருடைய வார்த்தைகளோடு ஒன்றையும் கூட்டாதே, கூட்டினால் நீ பொய்யனாவாய், அவர் உன்னை கடிந்து கொள்வார். வரங்கள் இரண்டு உம்மிடம் கேட்கிறேன், மறுக்காதீர். நான் சாவதற்குள் அவற்றை எனக்கு அளித்தருளும்.
வஞ்சனையும் பொய்யும் என்னை விட்டு அகல செய்யும். எனக்கு செல்வம் வேண்டாம், வறுமையும் வேண்டாம். எனக்கு தேவையான உணவை மட்டும் தந்தருளும். எனக்கு எல்லாம் இருந்தால் உம்மை எனக்கு தெரியாது என்று மறுதலித்து ஆண்டவர் யார் என்று நான் கேட்க நேரிடும். நான் வறுமையுற்றால் திருடனாகி என் கடவுளின் திருப்பெயருக்கு இழிவு வருவிக்க நேரிடும். வேலைக்காரரை பற்றி அவருடைய தலைவரிடம் போய் கோள் சொல்லாதே. சொன்னால் அவர் உன்மீது பழி சுமத்துவார், நீயோ குற்றவாளியாவாய். தந்தையை சபிக்கிற தாயை வாழ்த்தாத மக்களும் உண்டு. மாசு நிறைந்தோராய் இருந்தும் தம்மை தூயோரென கருதும் மக்களும் உண்டு. கண்களில் இருமாப்பும் பார்வையில் ஆணவமும் கொண்ட மக்களும் உண்டு. பற்களை வாள்களாகவும் கடவாய் பற்களை கத்திகளாகவும் கொண்ட மக்களும் உண்டு. அவர்கள் நாட்டிலுள்ள ஏழையரை விழுங்கி விடுவார்கள், உலகிலுள்ள எளியோரை தின்று விடுவார்கள். அட்டை பூச்சிக்கு தா தா என கத்தும் இரு புதல்வியர் உண்டு. ஆவல் தணியாதன மூன்று உண்டு. போதும் என்று சொல்லாத நான்காவது ஒன்றும் உண்டு. அவை பாதாளம், மலடியின் கருப்பை, நிறை அவாவும் வறண்ட நிலம், போதும் என்று சொல்லாத நெருப்பு ஆகியவையே. தந்தையை ஏளனம் செய்யும் கண்களையும் வயது முதிர்ந்த தாயை இகழும் விழிகளையும் இடுகாட்டு காக்கைகள் பிடுங்கட்டும், கழுகு குஞ்சுகள் தின்னட்டும். எனக்கு வியப்பை தருவன மூன்று உண்டு. என் அறிவுக்கு எட்டாத நான்காவது ஒன்றும் உண்டு. அவை வானத்தில் கழுகு பறத்தல், கற்பாறை மேல் பாம்பு ஏறுதல், நடுக்கடலில் கப்பல் மிதந்து செல்லுதல், ஆண்மகனுக்கு இளம் பெண் மீதுள்ள நாட்டம் ஆகியவையே. விலைமகள் நடந்து கொள்ளும் முறை இதுவே. தவறு செய்த பின் அவள் குளித்துவிட்டு, நான் தவறு எதுவும் செய்யவில்லை என்பாள். உலகத்தை நிலை குலைப்பவை மூன்று. உலகத்தால் பொறுக்க இயலாத நான்காவது ஒன்றும் உண்டு.
அரசனாகிவிடும் அடிமை, உண்டு திரியும் மதிகேடன், யாரும் விரும்பாதிருந்தும் இறுதியில் மணமுடிக்கும் பெண், உரிமை மனைவியின் இடத்தை பறித்து கொள்ளும் அடிமை பெண் ஆகியோரே. சிறியவையாயினும் ஞானமுள்ள சிற்றுயிர்கள் நான்கு உலகில் உண்டு. எறும்புகள், இவை வலிமையற்ற இனம், எனினும் கோடை காலத்தில் உணவை சேமித்து வைத்துக் கொள்கின்றன. குறுமுயல்கள், இவையும் வலிமையற்ற இனமே, எனினும் இவை கற்பாறைகளுக்கு இடையே தம் வலைகளை அமைத்து கொள்கின்றன. வெட்டுக்கிளிகள், இவற்றுக்கு அரசர் இல்லை, எனினும் இவை அணியணியாக புறப்பட்டு செல்லும். பல்லி, இதை கைக்குள் அடக்கிவிடலாம், எனினும் இது அரச மாளிகைகளிலும் காணப்படும். பீறுநடை போடுபவை மூன்று உண்டு, ஏறுபோல் நடக்கின்ற நான்காவது ஒன்றும் உண்டு. விலங்குகளுள் வலிமை வாய்ந்ததும் எதை கண்டும் பின்வாங்காததுமான சிங்கம், பெருமிதத்துடன் நடக்கும் சேவல், மந்தைக்கு முன் செல்லும் வெள்ளாட்டுக்கிடா, படையோடு செல்லும் அரசர். நீ வீண் பெருமை கொண்டு மூடத்தனமாக நடந்திருந்தாலும், தீமை செய்ய திட்டம் வகுத்திருந்தாலும் உன் வாயை பொத்திக் கொண்டிரு. ஏனெனில் தயிரை கடைந்தால் வெண்ணெய் திரண்டு வரும், மூக்கை நெரித்தால் இரத்தம் வரும், எரிச்சலூட்டினால் சண்டை வரும். நீதிமொழிகள் அதிகாரம் முப்பத்தி ஒன்று. அரசருக்கு அறிவுரை. மாசாவின் அரசரான லமுவேலின் முதுமொழிகள். இவை அவருடைய தாய் தந்த அறிவுரைகள். பிள்ளாய், என் வயிற்றில் பிறந்தவனே, என் வேண்டுதலின் பயனாய் கிடைத்த என் பிள்ளாய், நான் சொல்வதை கவனி. உன் வீரியத்தை எல்லாம் பெண்களிடம் இழந்து விடாதே, அரசரை அழிப்பவர்களை அணுகாதே. இளமுவேலே கேள், அரசருக்கு குடிப்பழக்கம் இருத்தலாகாது, அது அரசருக்கு அடுத்ததன்று. வெறியூட்டும் மதுவை ஆட்சியாளர்கள் அருந்தலாகாது. அருந்தினால் அவர்கள் சட்டத்தை மறந்து விடுவார்கள், துன்புறுத்தப்படுவோருக்கு நீதி வழங்க தவறுவார்கள்.
ஆனால் சாகும் தருவாயில் இருப்போருக்கு மதுவை கொடு, மனமுடைந்த நிலையில் இருப்போருக்கும் திராட்சை ரசத்தை கொடு. அவர்கள் குடித்து தங்கள் வறுமையை மறக்கட்டும், தங்கள் துன்பத்தை நினையாதிருக்கட்டும். பேசத் தெரியாதோர் சார்பாக பேசு, திக்கற்றோர் எல்லாருடைய உரிமைகளுக்காகவும் போராடு. அவர்கள் சார்பாக பேசி நியாயமான தீர்ப்பை வழங்கு, எளியோருக்கும் வறியோருக்கும் நீதி வழங்கு. நல்ல மனைவி. திறமை வாய்ந்த மனைவியை காண்பது மிக மிக அரிது. அவர் பவளத்தை விட பெருமதிப்புள்ளவர். அவருடைய கணவர் அவரை மனதார நம்புகிறார். அம்மனைவியால் அக்கணவருக்கு நலமும் வளமும் பெருகும். அம்மனைவி தம் வாழ்நாள் முழுவதும் அவருக்கு நல்லதையே செய்வார், ஒரு நாளும் தீங்கு நினையார். கம்பளி, சணல் ஆகிய பொருள்களை தாமே தேடி கொணர்வார். தன் வேலை அனைத்தையும் விருப்புடன் தாமே செய்வார். அவரை ஒரு வணிக கப்பலுக்கு ஒப்பிடலாம். அவர் உணவுப் பொருள்களை தொலைவிலிருந்து வாங்கி வருவார். வைகறையில் துயிலெழுவார். வீட்டாருக்கு உணவு சமைப்பார். பணிப்பெண்டிற்குரிய வேலைகளை குறிப்பார். ஒரு நிலத்தை வாங்கும்போது தீர எண்ணி பார்த்தே வாங்குவார். தம் ஊதியத்தை கொண்டு அதில் திராட்சை தோட்டத்தை அமைப்பார். சுறுசுறுப்புடன் அவர் வேலை செய்வார். ஊக்கம் குன்றாது உழைப்பார். தம் உழைப்பு நற்பயன் தருமென்பது அவருக்கு தெரியும். அவர் தம் வீட்டில் ஏற்றி வைத்த விளக்கு ஒருபோதும் அணையாது. ராட்டினத்தை தாமே பிடித்து வேலை செய்வார். நூல் இழைகளை தம் விரல்களால் திரிப்பார். எளியோருக்கு உதவி செய்ய தம் கையை நீட்டுவார். வறியோருக்கு வயிறார உணவளிப்பார். குளிர்காலத்தில் அவருடைய வீட்டாரை பற்றிய கவலை அவருக்கு இராது. ஏனெனில் எல்லாருக்கும் திண்மையான கம்பளி போர்வை உண்டு. தமக்கு வேண்டிய போர்வையை தாமே நெய்வார். அவர் உடுத்துவது பட்டாடையும் பலவண்ண உடைகளுமே. அவருடைய கணவர் ஊர் பெரியோருள் ஒருவராய் இருப்பார். மக்கள் மன்றத்தில் புகழ் பெற்றவராயும் இருப்பார். அப்பெண் பட்டாடைகளை நெய்து விற்பார். வணிகரிடம் இடைக்கச்சைகளை விற்பனை செய்வார். அவர் ஆற்றலையும் பெருமையையும் ஆடையாய் உடுத்தியவர். வருங்காலத்தை கவலையின்றி எதிர்நோக்கி இருப்பவர். அவர் பேசும்போது ஞானத்தோடு பேசுவார். அன்போடு அறிவுரை கூறுவார்.
தம் இல்லத்தின் அலுவல்களில் அவர் கண்ணும் கருத்துமாய் இருப்பார். உணவுக்காக பிறர் கையை எதிர்பார்த்து சோம்பியிருக்க மாட்டார். அவருடைய பிள்ளைகள் அவரை பேறு பெற்றவர் என வாழ்த்துவார்கள். அவருடைய கணவரும் அவரை மனமார புகழ்வார். திறமை வாய்ந்த பெண்டிர் பலர் உண்டு. அவர்கள் அனைவருள்ளும் சிறந்தவர் நீரே என்று வாழ்த்துவார். எழில் ஏமாற்றும், அழகு அற்றுப்போகும். ஆண்டவரிடம் அச்சம் கொண்டுள்ள பெண்ணே புகழத்தக்கவராவார். அவருடைய செயல்களின் நற்பயனை எண்ணி அவரை வாழ்த்துங்கள். அவரது உழைப்பை மக்கள் மன்றம் பாராட்டுவதாக. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.